கிராமப்புற பெண்களுக்காக குறைந்த விலை நாப்கின்களை தயாரித்த கோவையைச் சேர்ந்த முருகானந்தம் பற்றிய குறும்படத்திற்கு ஆஸ்கர் விருது கிடைத்துள்ளது. விருது கிடைத்தது பற்றியும் தன்னுடைய எதிர்கால திட்டங்கள் என்ன என்பது பற்றியும் முருகானந்தத்துடன் நமது கோவை செய்தியாளர் குருசாமி நடத்திய நேர்காணல்.
குறும்படத்திற்கு தற்போது ஆஸ்கார் கிடைத்திருக்கிறது. இந்த ஆஸ்கார் எதிர்பார்த்தீங்களா? இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, உண்மையிலே ஆஸ்கர் எதிர்பார்க்கல. ஏன்னா வந்து ரொம்ப டஃப் சப்ஜெக்ட்டுங்க. ஏன்னா ஏற்கனவே எங்களுடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக பேட்மேன் அப்படின்னு ஹிந்தி திரைப்படமாக வந்திருக்கு. ஸோ திரைப்படங்கள் வந்து ஒரு அளவுக்கு அதிகமான ஒரு விஷயங்களை வந்து கொண்டு போக முடியாதுங்க. அது ரொம்ப என்ன தமிழ் ஒரு ஆக்வர்டாக போயிருப்பாங்க இங்கிலீஷில். அப்போ ரொம்ப நாளாக வந்து சொல்ல வேண்டியது சொல்ல முடியலன்ட்டு ஒரு மன வருத்தம் இருந்துச்சுங்க. ஏன்னா அந்த பெண்கள் படுற கஷ்டம் அந்த மாதவிலக்கின் போது என்ன அப்படிங்கிறது வந்து உள்ளதை உள்ளபடி தெரிவிக்கிறதுக்கு அப்படிங்கும்போது அந்த குறும்படம் வந்து ஒரு அந்த ஆயுதத்தை கையில் எடுக்கலாம் அப்படின்ட்டு திட்டம் என்ன அப்படின்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி கிராமத்தில் வந்து இன்றைக்கும் வந்து முன்னேற்றம் ஆகலைங்க. நாங்கள் இந்த துறையில் இறங்கும்பொழுது வெறும் 2% பெண்கள் தான் உபயோகப்படுத்துனாங்க. இன்றைக்கி இந்த திரைப்படம் எங்களுடைய 18 வருட உழைப்பின் மூலமாக இன்றைக்கி 34% பெண்கள் தான் உபயோகப்படுத்துகிறாங்க. இருந்தாலும் பல 7 லட்சம் கிராமங்களில் கிட்டத்தட்ட 6 லட்சம் கிராமங்கள் வந்து இன்றைக்கி இது பயன்படுத்துறதில்லை. அதுக்கு காரணம் பல மூட நம்பிக்கைகள், பிரச்சனைகள்ங்க. இதை வந்து கவர் பண்ணுவோம் அப்படின்ட்டு அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பள்ளியை சேர்ந்த பள்ளி குழந்தைகளும் ஒரு ஈரானியன் அமெரிக்கன் டைரக்டரும் வந்து பண்ணும்போது நான் சொன்ன ஐடியா வந்து முதல் நாள்லேருந்து ஒரு இயந்திரத்தை வந்து ஒரு பின்தங்கிய கிராமத்தில் உத்தரப்பிரதேசத்தில் வச்சு பண்ணும்போது நடக்கிறதே கதையாக எடுத்துக்குவோம், ஒரு ஹிடன் கேமரா வைக்கிற மாதிரிங்க. அந்த 2 பெண்கள் வந்து என்னென்ன கஷ்டப்படுறாங்க இந்த மாதவிலக்கின் போது அப்படிங்கிறத இந்த டஃப் சப்ஜெக்ட் இன்றைக்கி எடுத்து போடும்போது இது உலக அங்கீகாரம் கிடைச்சது மிகுந்த எனக்கு அது ஆச்சரியமாகவும் இது இருக்குங்க. கண்டிப்பாக
அவங்களோட உங்களுக்கு எப்படி தொடர்பு கிடைச்சது? அந்த ஈரானிய டைரக்டர்லாம் உங்களை எப்படி தேடி வந்தாங்க?
இல்லை, உலகம் முழுவதும் தொடர்பு இருக்குங்க, வந்து கேட்டே இருப்பாங்க. அவங்க கேட்டது டாக்குமெண்ட்டே திரும்பவும் என்னுடைய வாழ்க்கை வரலாறுமே சிரிச்சு நான் நிறைய பேர் எடுத்துட்டாங்க. இப்படி பண்ணுவோம் அப்படின்ட்டு என்னை பற்றி எடுத்துக்கிறத விட எதை பற்றி எடுத்தாலும் நான் தாங்க. நீங்கள் வந்து மாதவிலக்கை பற்றி பேசினாலே முருகானந்தம் தான். முருகானந்தம் இப்படி கண்டுபிடிச்சாரு, மனைவி விட்டுட்டு போனாங்க, கிராமத்து மக்கள் இவர் பைத்தியம்னாங்க. எப்படி சொன்னாலும் திரும்ப திரும்ப என்னுடைய கஷ்டம் என்னுடைய ஸ்டோரி சொல்கிறத விட இது என்ன நடக்குது கிராமத்தில், பெண்கள் படும் கஷ்டத்தை எடுத்துகிட்டு இடையில என்னோடது வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அது வந்து இன்றைக்கி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சுங்க உலக அளவில். நிச்சயம் அப்போ வந்து என்ன உபயோகம் இந்த விருதுகளால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு துறை வந்து கண்டுகொள்ளப்படாமல் இருக்கும் உலகத்தினால திடீர்னு அந்த துறையில் ஒரு நோபல் ஏதாவது வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த உலகமும் அந்த துறையை திரும்பி பார்க்குங்க. அது மாதிரி இன்றைக்கி வந்து மாதவிலக்கு வந்து மாதவிடாய் இதெல்லாமே வந்து ஒரு இது அருவருக்கத்தக்க பேச முடியாத ஒரு விஷயங்கிறத சடனாக வந்து அதுக்கு ஒரு ஆஸ்கர் அந்த மாதிரி படத்துக்கு போது என்னடா அப்படின்னு திரும்பி பார்க்கும்போது விஷயங்கள் பூரா வெளியில் வருங்க. இந்த எங்கள் அப்பன் குதிரைக்குள்ளே எல்லாம்பாங்க, அது ஃபுல்லாக வெளியில் வருங்க. அப்போ இந்த இது வந்து இந்தியாவுக்கு மட்டுமல்லாமல் இது போன்ற வளரும் நாடுகளுக்கு முழுவதும் உபயோகமாக இருக்கும். இங்கே நாங்கள் என்ன பண்ணுறோமோ இதே தான் ஆப்பிரிக்காவில் பண்ணலாம், டான்சானியாவில் பண்ணலாம், உகாண்டாவில் பண்ணலாம். இது அனைவருக்கும் ஒரு பாடமாக அமையிருக்கு. இந்த குறும்பட வெற்றி வந்து மிகுந்த உதவியாக இருக்குங்க.
இந்த குறும்படம் ஆஸ்காரில் திரையிடப்படுது அப்படின்றது ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததா, நம்ம படம் வந்து ஆஸ்கார் விருது கிடைக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு?
இல்லை, திரைப்படப்படுறது அதுக்கான டிக்கெட்டுகள்லாம் இருந்துச்சுங்க. நான் அடிக்கடி போயிட்டு இருக்கனால இதுக்கு போல் அந்த பெண்களை நாங்கள் அனுப்பிச்சோம் ஒரு வித்தியாசமாக. அதில் யாரை வச்சு எடுத்தோமோ அந்த பெண்களை அனுப்பிச்சோம். ஆனால் 104லேருந்து 5க்கு வரும்போது இந்த ஃபில்டர் சொல்லுவாங்க இல்லைங்களா, 104 படங்கள் உலகம் முழுக்க குறும்படங்கள் வந்து 5ல் வரும்போது தான் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய பத்திரிகைகள் வந்து இந்த பைப்போல் மாதிரி ப்ரிடிக்ஷன் போடுவாங்க ஆஸ்கருக்கு எது வருன்ட்டு. அதில் பெரும்பாலான பத்திரிகைகள் வந்து இந்த படத்தை சொல்லிகிட்டே இருந்துங்கும்போது எங்கே வாங்கிருமோன்னு இருந்துச்சு. அதே மாதிரி 2 மணி நேரத்துக்கு முன்பு செய்தி வருது, நாங்கள் சொன்னது பழிச்சிருச்சு, வந்திருக்கீங்க நீங்கள் அப்படின்னாங்க.
அடுத்து வேறு ஏதுன்னு இது மாதிரி இதை மையப்படுத்தி வேறு குறும்படங்களோ இல்லை படங்களோ தயாரிப்பதற்கு உங்களை யாரும் தொடர்பு கொண்டிருக்காங்களா?
இல்லை, நிறையா இருக்குங்க. இப்போ இது வந்து ஒரு மொழி பேசும் நாடு இல்லைங்க, 3000 மொழி பேசும் நாடு. இப்போ சொன்ன விஷயத்தையே அவங்கவுங்க மொழியில் சொல்லும்போது அது ரீச் ஆகுங்க. அப்போ வந்து இது பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்படுங்க. பேட்மேன் கூட திரைப்படம் வந்து இன்றைக்கி தமிழில் வந்து யார் நடிக்க போகிறான்னு தெரியல, அது தமிழில் வருங்க, கன்னடத்தில் வரும், மலையாளத்தில் வரும். அது மாதிரி இந்திய துணைக்கண்டத்தை நீங்கள் வந்து திருப்திப்படுத்துவதற்கே இனி 10 வருடங்கள் ஆகுங்க. ஸோ இது வந்து மொழி மாற்றம் செய்யப்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. எல்லா மொழியிலும் இது திரைப்பட்டு மிக முக்கியமாக இது பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் பேட்மேன் ஆகட்டும் இந்த பீரியட் எண்ட் ஆஃப் சென்டென்ஸை திரையிட நாங்கள் ஆவணம் செஞ்சுட்ருக்கோங்க.
நன்றி. யாருமே பேச தயங்கும் ஒரு மைய கருத்தை கதையாக எடுத்துக்கொண்டு அதை உலக அளவில் கொண்டு சென்று தமிழகம் மட்டுமின்றி இந்தியாவிற்கே பெருமை சேர்த்திருக்கிறார் கோவையைச் சேர்ந்த முருகானந்தம். ஒளிப்பதிவாளர் கிருஷ்ணனுடன் குருசாமி, news18 Tamil Nadu, Kovai.